வணக்கம், நான் சஜினிஷா பிரியன் பேசுகிறேன். தமிழ்நாட்டு அரசியலில், தமிழ்நாட்டு மேடை சார்ந்த அரசியல் பேச்சுகளில் சமீப காலத்தில் மிகப்பெரிய குப்பை இயக்கம் என்றால் அது அந்த நாம் தமிழர் கட்சி இயக்குனர் தான். அவர்கள் எல்லாமே எந்த மாதிரியான தமிழர்கள் என்று தெரியவே இல்லை. ஒருவேளை என்னுடைய வீடியோ பார்த்தால் நான் தமிழன் இல்லை என்று இல்லை என்று பச்சை கொத்த ஆரம்பித்து விடுவார்கள். என் பேர் வேற ரொம்ப வித்தியாசமாக இருக்கா, சஜினிஷா பிரியன் அப்படின்னு இருக்கா, இந்த சஜினிஷா என்கிற பேரை வச்சு நான் வந்து ஒரு வட மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படின்னு வந்து கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவனுங்களாம் எந்த மாதிரியான ஒரு ஆட்கள்னே உண்மையாகவே தெரியல. ரொம்ப ஒரு அசிங்கம், ஒரு அபத்தமானதுன்னா இந்த நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி தான். அவங்க பார்த்தீங்கன்னா பாரதிதாசனை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவாங்க. அப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனார் இருக்கார் இல்லைங்களா, அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவாங்க. அப்புறம் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை இருக்காருல்ல, அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவாங்க. மொழிநாயகர் தேவநேய பாவாணர் இருக்காருல்ல, அவரை பெரியாருக்கு எதிராக தான் நிறுத்துவாங்க. அப்புறம் தமிழ் தென்றல் திருவிக்கா இருக்காருல்ல, அவரை பெரியாருக்கு எதிராக தான் நிறுத்துவாங்க. அப்புறம் சொல்லவே வேணாம், மாப்போசின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரையும் தந்தை பெரியாருக்கு எதிராக தான் நிறுத்துவாங்க. அப்புறம் இப்போ சமீப காலத்தில் ட்ரெண்டாக இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவரை பற்றிலாம் யாருங்க பேசுகிறாங்க? அவரை பற்றி யாருங்க நினைக்கிறாங்க? சமூக வாழ்விற்கும் அவருக்கும் என்னங்க சம்பந்தம்? ஒரு அவருடைய உரையெல்லாம் நான் நான் படிச்சிருக்கேன். சிலது சிலிப்பாக இருக்குது, அவருடைய பேச்செல்லாம் ரொம்ப பிடிச்சதான் இருக்குது. ஆனால் ஒரு சில காரணங்களால் நான் அவரை வந்து மிக தூரத்தில் விலக்கி வைக்கிறேன். ஆமாம் ஆமாம் சொல்ல மறந்துட்டேன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரை பெரியாருக்கு எதிராக தான் காட்டுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால், பெரியாரால், பெரியார் உச்சத்தில் இருந்தபோது பெரியாரின் அறிவால், அவரின் சீர்திருத்த கருத்துகளால் சிந்திக்க தொடங்கியவர்கள். பெரியாரின் காலத்தின் போது பெரியாரை ஓரம் கட்ட முடியாதவர்கள். பெரியார் பேசும்போதெல்லாம் அவர் பேசுகின்ற குரலுக்கு செவிமடுத்து அமைதியாக கேட்டவர்கள். அவர் பேசுவது சரியாகத்தானே உள்ளது என்று வேடிக்கை பார்த்தவர்கள் பார்த்தவர்கள். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொல்வார், ஈவேரா ராமசாமி நாயக்கர் அவர்கள் மகாபாரதம் ராமாயணம் என்று போட்டு பொளந்து கட்டிய போது நான் அருகிலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். இவங்களையெல்லாம் ஒன்று திரட்டி, இவங்க எல்லாருமே யாரும் உயிரோடு அல்ல, கொஞ்சம் உயிரோடு இருக்கிற ஒரு சில அரைகுறை குப்பைங்களை வச்சு இந்த சீமான் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனுங்களை மாதிரி ஒரு மடையர்களை தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது. உலகம் முழுக்க பெரியாருக்கு ஒரு பெரிய ஒரு பேர் இருக்கு. அவருடைய தன்னுடைய சொந்த தைரியத்தினால், தன் சொந்த அறிவினால் அதை சம்பாதித்து கொண்டார். இவனுங்க எல்லாமே அவரால் சிந்திக்க தொடங்கினவங்க தான் இப்போ அவரை பழிச்சு பேசுறானுங்க. என்ன அரசியல் இது? ஆனால் ஒன்று சொல்லுவாங்க, பெரியார் வந்து தமிழர் இல்லைன்னு சொல்லுவாங்க. தமிழராக இருந்தா என்ன, தமிழராக இல்லைன்னா என்ன? ஷேக்ஸ்பியர் என்ன உங்கள் மண்ணில் பிறந்தாரு சொல்லுங்க? ஆஸ்கர் வைல்டு என்ன உங்கள் மண்ணில் பிறந்தாரு? வால்மீகி என்ன உங்கள் சொந்த தமிழ்நாட்டிலே பிறந்தாரு? வியாசர் என்ன தமிழ்நாட்டிலேயே பிறந்தாரு? என்னடா அறிவு இதெல்லாம்? ஜி போப் என்ன உங்கள் மண்ணிலே பிறந்தாரு? கால்டுவெல் என்ன நீங்களா அவருக்கு பெத்தெடுத்து பேர் வச்சு வளர்த்தி விட்டீங்க? ஜி போப் என்ன உங்கள் மண்ணை சேர்ந்தவரா என்ன? இவனுங்களுக்கு சொத்த அசலான தமிழர்கள் தான் வேணுமா? அப்படி ஒரு தமிழன் தான் எனக்கு வேணும்னு சொல்கிறான். அதாவது அதாவது திராவிடர்கள்லாம் சுரண்டுகிறார்களாம், எங்களை வந்து சுரண்டுறது தமிழர்கள் மட்டும்தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்க. இப்படி ஒரு கட்சி தேவைதானா?